ஹைதராபாத் நம்பள்ளி ரயில் நிலையம் அருகே சார்மினார் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. சார்மினார் விரைவு ரயிலின் மூன்று பெட்டிகள் தடம் புரண்ட விபத்தில் ஐந்து பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கின்றது. காயமடைந்த ஐந்து பேருக்கும் மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறது. ரயில் பெட்டிகள் தடம் புரண்டதால் ஐந்து பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த லேசான காயம் ஏற்பட்டவர்களும் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கின்றது. ஹைதராபாத் நம்பள்ளி ரயில் நிலையம் அருகே சார்மினார் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்சர் அலி இணைந்திருக்கிறார். அன்சர், இந்த ரயில் விபத்து எப்பொழுது நேரிட்டது? மீட்பு பணிகள் தற்பொழுது எந்த அளவிற்கு நடைபெற்று வருகிறது சொல்லுங்க.
இன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சார்மினார் எக்ஸ்பிரஸ் ஹைதராபாத் டெக்கான் என அழைக்கப்படக்கூடிய அந்த நம்பள்ளி ரயில் நிலையத்திற்கு சென்றது. அப்பொழுது ரயில் நிறுத்த வேண்டிய பகுதியை தாண்டி சென்று மோதியதால் மூன்று பெட்டிகள் மட்டும் ரயில் தண்டவாளத்தில் இருந்து இறங்கி சாய்ந்து நின்றது. இதனால் ஐந்து பயணிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. நம்பள்ளி ரயில் நிலையம் என்பது ஒரு முற்று பெறக்கூடிய ரயில் நிலையமாகும். அதற்கு பிறகு அந்த சார்மினார் ரயில் போக முடியாது. அங்கே இருக்கக்கூடிய தண்டவாளத்தில் இஎம்யூ ஸ்டாப்பிங் என்று ஒரு பலகை வைத்திருப்ப வைத்திருப்பார்கள், இஎம்யூ ஸ்டாப் என்று. அந்த இடத்தில் இந்த ரயில் இன்ஜின் நிற்க வேண்டும். ஆனால் இந்த சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்ஜின் அதில் நிற்காமல் கடந்து சென்று மோதியதால் மூன்று பெட்டிகள் தடம் புரண்டிருக்கின்றன. அதுவும் மிதமான வேகத்தில் சென்றதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஐந்து பயணிகளும் மீட்கப்பட்டு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த சார்மினார் எக்ஸ்பிரஸ் சென்னை தாம்பரத்திலிருந்து ஹைதராபாத் டெக்கன் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பள்ளி ரயில் நிலையம் வரை இயக்கப்படுகிறது. சூலூர், விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளை கடந்து தினமும் பயணிக்கக்கூடிய இந்த ரயிலில் ஏராளமான பயணிகள் சென்னையிலிருந்து ஹைதராபாத் செல்லக்கூடியவர்கள் பயன்படுத்துகிறார்கள். தினமும் இந்த ரயில் இங்கிருந்து ஹைதராபாத் டெக்கன் ரயில் நிலையத்திற்கும் ஹைதராபாத் டெக்கனிலிருந்து சென்னை தாம்பரத்திற்கும் இயக்கப்படுகிறது. இன்று அதிகாலை இன்று காலை ஒன்பது பதினைந்து மணி அளவில் இந்த லேசான விபத்து ஏற்பட்டிருப்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மோகன்.
இந்த ரயில் விபத்து தொடர்பான காட்சிகளையும் விவரங்களையும் வழங்கியதற்கு நன்றி அன்சர் அலி.